இந்தியாவுடைய எதிரி பாகிஸ்தான் அல்ல, அது வேறொரு நாடு அப்படின்னு அமெரிக்காவுடைய புலனாய்வு குழு அறிவித்திருக்கிறாங்க. ஏன் பிரதமர் மோடி அவர்கள் வெளிநாட்டுக்கு தூது அனுப்பியிருக்கிறாங்க ஒரு சிலரை? இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்கலாம். மறக்காம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு ஆதரவு. Ko Pa Se நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. இது அரசியல் களம், தொடர்ந்து பேசுவோம். இந்தியாவுடைய எதிரி பாகிஸ்தான் இல்ல அப்படிங்கிற ஒரு தகவல் கசிந்திருக்கிறது. ஏன்னா அமெரிக்காவுடைய புலனாய்வு குழுவுடைய இயக்குனர் ஜெஃப்ரி குரூஸ் அவர்கள் ஒரு மதிப்பாய்வு எழுதியிருக்கிறாரு. அந்த மதிப்பாய்வுல தான் இந்த தகவல் கசிந்திருக்கிறது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தான் போர் நடந்துச்சு. அந்த போர் இப்ப நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தருணத்துல இந்தியாவுடைய எதிரி பாகிஸ்தான் அல்ல, வேற ஒரு நாடு. அந்த நாடு என்ன அப்படிங்கிறத அமெரிக்க புலனாய்வு குழு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்ப இந்தியா சொல்லக்கூடிய இந்தியாவோட எதிரி பாகிஸ்தான், இந்தியாவோட எதிரி பாகிஸ்தான் தான், அதை அமெரிக்க புலனாய்வு குழு மறுத்திருக்கிறாங்க. சரி, என்னதான் அவங்க சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்னா பார்க்கலாம் வாங்க. இந்தியாவுடைய எதிரி பாகிஸ்தான் இல்ல, சீனா தான். சீனா தான் பாகிஸ்தானுக்கு தேவையான பொருளாதார விஷயங்கள், இராணுவ விஷயங்களை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்தியாவுடைய எதிரி பாகிஸ்தான் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு துணையாகத்தான், துணை துணை பிரச்சனையாக தான் இருக்குது. பெரும் பிரச்சனையா சீனா தான் இருக்குது அப்படிங்கிறத ஜெஃப்ரி குரூஸ் தன்னுடைய மதிப்பாய்வுல தெரிவிச்சிருக்கிறாரு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இருக்கக்கூடிய எல்லை கட்டுப்பாடு இன்னும் அதிகரிச்சு அதுல இன்னும் போர் உருவாகும் அப்படிங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்கிறாரு. இப்ப இந்தியாவுடைய இராணுவ ஆயுதங்களை மேம்படுத்துறதுல இந்தியா வந்து தொடர்ந்து அதனுடைய முயற்சி போட்டுட்டு இருக்கிறது. இந்தியாவுடைய இராணுவத்தை நவீனமயமாக்குறதுலயும் தொடர்ந்து இந்தியா தன்னுடைய இராணுவ படையை மேம்படுத்துறதுல திட்டவட்டமா இருக்கிறாங்க. இந்த தருணத்துல பாகிஸ்தானும் அவங்களுடைய இராணுவ களஞ்சியத்தை மேம்படுத்துறதுக்கு மும்முரமா செயல்பட்டுட்டு வராங்க. ஆஹ் இப்ப நடந்த போரான பாகிஸ்தான் பகல்காம் அட்டாக்ல பல நாடுகள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இந்திய ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது நடத்தி இருந்தாங்க. அதுக்கு இஸ்ரேல் தவிர எந்த நாடுமே ஆதரவு தெரிவிக்கல. பிரதமர் மோடி அவர்கள் வெளிநாட்டுக்கு பல வெளிநாடுகள் சென்றிருக்கிறாங்க. சென்றிருக்கிற பொழுது அங்க நட்புறவுகளை பேணியிருப்பார். ஏன் மற்ற நாடுகள் இதற்கு ஆதரவு தெரிவிக்கலைன்னா இதுலதான் ஒரு ரகசியம் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்தியாவும் பாகிஸ்தானுக்கும் போர் வந்தது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வந்தது. அந்த போர்ல சீனாவுடைய இராணுவ விமானங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. சீனாவுடைய இராணுவ விமானங்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த விமானங்கள் என்னென்னா J F seventeen, J ten C, P L fifteen இதெல்லாம் சீனாவுடைய இராணுவ விமானங்கள். இந்த சீனாவுடைய இராணுவ விமானங்களை இந்தியா பாகிஸ்தான் போர்ல பாகிஸ்தான் பயன்படுத்தி இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்ப இதிலிருந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய மோதலானது சீனாவால் தான் உருவாகிறதா அப்படிங்கிறதும் கொஞ்சம் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடைபெறுதுன்னா இந்தியாவை அழிக்கிறதுல சீனா மும்முரமா இருக்குது அப்படிங்கிறதும் நமக்கு இதிலிருந்து தெரிய வருது. இந்தியாவும் பாகிஸ்தானும் போரிடுதுன்னா சீனாவுடைய விமானங்களை கொடுத்து உதவுற அளவுக்கு இந்தியா மீது சீனாவுக்கு என்ன வன்மங்கிறது தெரியல. இந்த போர் விமானங்களை கொடுத்து உதவி செஞ்சிருக்கிறதுலயே தெரிஞ்சுக்கலாம் இந்தியாவுடைய ஆக பெரிய எதிரிய நாடா இருக்கிறது சீனா தான் அப்படிங்கிறத நான் சொல்லலைங்க, அமெரிக்காவுடைய புலனாய்வு குழு இயக்குனர் ஜெஃப்ரி குரூஸ் அவர்கள் தன்னுடைய மதிப்பாய்வுல தெரிவிச்சிருக்கிறார். பாகிஸ்தானுடைய பேரழிவு ஆயுதங்கள், இராணுவ இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்கள், அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான பொருட்கள், இது எல்லாமே பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து வாங்கி கொண்டுதான் இருக்குதாமா. இன்றளவும் அந்த பொருட்களை வாங்கி கொண்டுதான் இருக்கிறதாம். பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் ஒரு நல்ல உறவு போயிட்டு இருக்குது. இதுலதான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வந்தது. இந்த இந்தியா பாகிஸ்தான் போர்ல சீனா உதவி செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத அமெரிக்காவுடைய புலனாய்வு குழு இயக்குனர் தெரிய கண்டுபிடிச்சு இதை நமக்கு சொல்லியிருக்கிறாரு. இப்ப பாத்தீங்கன்னா சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய பொருட்களை நம்ம இந்தியா தவிர்த்துட்டு மேக் இன் இந்தியா அப்படிங்கிறத கொண்டு வர போறாங்க. இனிமேலு எல்லா பொருட்களையும் இந்தியாவே தயாரிக்க போகுது அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கிறது. ஆக இப் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நடந்துச்சு, அதுல அமெரிக்கா தலையிட்டால் போர் நின்னுதுன்னு சொல்றாங்க. சீனா வந்து பாகிஸ்தானுக்கு உதவி செய்திருந்ததால் தான் இந்த போர் இந்த அளவுக்கு தொடர்ந்து போயிருக்குது. ஆக இன்னொரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கு போர் நடக்கிறதுல ஒரு நாடு வந்து தலையிடலா இருக்கிறாங்க, அது அமெரிக்கா நாடு. இன்னொரு நாடு பாகிஸ்தானுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நாடா இருக்கிறாங்க. அப்ப இந்தியா மீது மற்ற நாடுகளுக்கு வன்மம் அதிகமாக இருக்கிறதாலதான் ஆபரேஷன் சிந்தூர் நடத்துகின்ற பொழுது எந்த நாடுகளும் ஆதரவு தெரிவிக்கவில்லை அப்படிங்கிறது இதுல இருந்து அப்பட்டமா தெரியுது. ஆக பிரதமர் மோடி அவர்கள் இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நாடுகளுக்கும் சென்று உறவை பலப்படுத்தியிருப்பீர்கள் என்றால் தற்போது அந்த உறவு எல்லாமே பிணைப்பிலிருந்து போயிருச்சுன்னு தான் சொல்லலாம். இந்தியாவுடைய எதிரி பாகிஸ்தான் இல்ல, சீனாவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத அமெரிக்காவுடைய புலனாய்வு குழு இயக்குனர் திட்டவட்டமா தெரிவிச்சிருக்கிறாரு. ஆக இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, சீனாவும் நம் மீது போர் தொடுக்க தயாராகத்தான் இருக்கிறார்கள். அதனாலதான் இந்தியா இராணுவத்துல இன்னும் பலப்படுத்திட்டே இருக்காங்க. அடுத்த போர் சீனாவுக்கும் இந்தியாவுக்குமான போராகத்தான் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்ப தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்து முடிஞ்சிருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் போர் முடிஞ்சதுக்கான எந்த ஆதாரமும் கிடையாது. இன்னும் பாகிஸ்தான் நம் மீது போர் தொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏராளம். ஆக இன்றளவும் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் எங்கு சென்றாலும் ஆபரேஷன் சிந்தூர் பத்தியும் பஹல்காம் தாக்குதல் பத்தியும் கொந்தளிச்சு பேசுற மாதிரி, மேடைக்கு முன்னாடி கொந்தளித்து பேசுகிற மாதிரி மேடையில் ரத்தம் சிந்துவது ஏன் என்று கூட ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இப்ப இந்த போர் முடிந்ததற்கான போர் நிச்சயமா இப்ப போர் முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற நீங்க அறிவி அறிவிப்பையும் மௌனம் காக்காமல் மக்களிடையே தெரிவிக்க வேண்டும்னு சொல்லிட்டு, இந்தியாவோட எதிரி பாகிஸ்தான் மட்டுமில்ல, சீனாவும் தான், ஆகப்பெரிய எதிரி சீனாவும் தான்னு புலனாய்வு குழுவே தெரிவித்திருக்கிறது. ஆக தோழர்களே, சீனாவிடம் கவனமாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை மறக்காம உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. உங்களோட உங்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய ஆதரவுகள், அதனால கருத்துக்களை மறக்காம பகிர்ந்துருங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.